வணக்கம். Minnal இருபத்தி நான்கு செய்திகளின் இன்றைய நாளிற்கான செய்தி தொகுப்பு. செய்தி ஆசிரியர் சபீனா சோமசுந்தரம். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் அனுஷா சீனித்தம்பி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் மற்றுமொரு முக்கியஸ்தர் ரணிலுக்கு ஆதரவு. மட்டக்களப்பு ஆயித்தியமலையில் புதிதாக திறக்கப்படவுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம். போலி அனுமதி பத்திரம், மணல் கடத்தலில் ஈடுபட்டவர்களுக்கு விளக்கமறியல். இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாவுக்கு விற்கப்பட்ட மாம்பழம்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர்
எஸ் என் எலக்ட்ரானிக்ஸ், களுவாஞ்சிக்குடி, Batticaloa. Kaluwanchikudy வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள சிங்கர் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை முகவரான எஸ் என் எலக்ட்ரானிக்ஸில் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நியாயமான விலையிலும் தரமானதாகவும் கொள்வனவு செய்யலாம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு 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 மூன்று ஏழு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு ஒன்று ஐந்து ஏழு பூஜ்ஜியம் நான்கு மூன்று.
தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரை முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A S Ratnayake தெரிவித்துள்ளார்.
ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இன்று காலை ஒன்பது மணி முதல் முற்பகல் பதினோரு மணி வரையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இதேவேளை இன்றைய தினம் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தை அண்மித்த பகுதிகளில் விசேட பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தேர்தல் சின்னமாக கேஸ் சிலிண்டர் சின்னத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு வழங்கியுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை கையளிப்பதற்காக ராஜகிரிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு இன்று வியாழக்கிழமை விஜயம் செய்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தேர்தல் சின்னமாக கேஸ் சிலிண்டர் சின்னத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு வழங்கியுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்திகள் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் இன்று வியாழக்கிழமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனது ஆதரவை வழங்கியுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி வேட்புமனுவில் கையொப்பம் இடுவதற்கு செல்ல முன்னர் பிளவர் வீதியில் அமைந்துள்ள தேர்தல் காரியாலயத்திற்கு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் தனது ஆதரவை ஜனாதிபதிக்கு வழங்கினார். மேலும் பொதுஜன பெரமுன மொனராகலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ஹயாஷா நவநந்த, திகாமடுல்ல மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஸ்ரீயானி விஜய் விக்ரம, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குணசேகரம் சங்கர், ஐக்கிய மக்கள் முன்னணியின் கட்சி தலைவர் கலாநிதி ஸ்ரீமஸ்ரீ கப்பு ஆராய்ச்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சி பிரதிநிதிகள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஜனாதிபதியின் வெற்றிக்கு அர்ப்பணிப்பதாக இன்று உறுதியளித்தனர்.
கோவிந்தன் கருணாகரன் போன்று மக்களுக்கு சேவையாற்றாமல் லண்டனின் களியாட்டங்களில் நான் உல்லாசம் அனுபவிக்கவில்லை, நான் மக்களுக்காக சேவை செய்கிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
பத்து கோடி ரூபாய் ஜனாதிபதி நிதி ஒதுக்கீடு வழங்கியிருந்தார். ஆனால் நான் அறுபது கோடி ரூபாய் பெறுமதியான வேலை திட்டங்களை நாங்கள் சமர்ப்பித்திருந்தோம். ஜனாதிபதி தருவது அது அவருடைய விருப்பம். எங்களோட தேவை இவ்வளோ தேவைகள் இருக்கின்றதை நாங்கள் பட்டியலெடுத்து கொடுத்திருந்தோம். அந்த வகையிலே தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுத்து அதிலே நாற்பது அவர் குட்டி மகளுடைய பிறந்த நாளுக்கும் மூத்த மகளுடைய கிராஜுவேஷனுக்கும் லண்டனில் போய் படுத்திருந்தால் மக்களுக்கு நிதி எடுக்கிறதுக்கு வேறு வழியாருக்கு தெரியாது. லண்டன் பாராளுமன்ற உறுப்பினருக்கு மக்கள் தெரிவு செய்யலை, அவர் இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் தான் மக்கள் தெரிவு செய்தார். அப்போ அவர் லண்டனிலே போய் படுத்திருந்தால் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி அவருக்கு பத்து கோடி தான் கிடைச்சிருக்கு என்றால்.
மட்டக்களப்பு வவுணதீவு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ஆயித்தியமலை பிரதேசத்தில் புதிதாக மதுபான சாலை ஒன்றினை ஆரம்பித்ததனை கண்டித்து பிரதேச மக்களினால் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
குறித்த ஆர்ப்பாட்டம் வவுணதீவு பிரதேச செயலகம் முன்பாக இன்று வியாழக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் இடம்பெற்றது. வவுணதீவு பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட நான்கு பகுதிகளில் மதுபான சாலைகளை திறக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் முதலாவது மதுபான சாலை காஞ்சிரங்குடாவில் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது மதுபான சாலை ஆயித்தியமலையில் திறப்பதற்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ள வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆயித்தியமலையில் குறித்த மதுபான சாலையை திறக்கக்கூடாது என தெரிவித்து அப்பிரதேச மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்ததோடு இது தொடர்பான மகஜர் ஒன்றினையும் பிரதேச செயலாளரிடம் கையளித்தனர்.
தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை இறக்குமாறு தமிழ் மக்கள் உங்களுக்கு சொன்னவர்களா என தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் ஈரோஸ் இயக்கத்தின் செயலாளர் நாயகம் ராஜநாயகம் பிரபா கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழ் மக்கள் சார்பாக ஒரு பொது வேட்பாளரை களமிறக்க வேணும்னு சொல்லி உங்கள்கிட்ட யார் சொன்னேன்? வடகிழக்கு அல்ல சர்வதேசம், புலம்பெயர் தேசம், டயஸ்போரா அல்ல முன்னாள் புள்ளி போராளி போராளிகள் அல்ல நாங்க சொன்னாங்களே? நாங்க சொன்ன நாங்களோ? நீங்க எங்கேயாவது இந்த ஒரு எட்டு பத்து மாவட்டத்தில் ஒரு கருத்து கணிப்பு மக்களை கூப்பிட்டு பேசுனீங்களோ? தனி தமிழ் வேட்பாளர் ஒரு ஆள் களமிறக்க வேணும்னு சொல்லி மக்களால் தெரிவிக்கப்பட்டதோ? இல்லதானே.
எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச இன்று வியாழக்கிழமை கொழும்பு தேர்தல் அலுவலகத்தின் வேட்புமனு தாக்கல் செய்ததை முன்னிட்டு மட்டக்களப்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் கொண்டாடியுள்ளனர்.
பட்டிருப்பு தொகுதியில் குருக்கள் மடம் பிரதான காரியாலயத்திலேயே இந்நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மாவட்ட தலைவரும் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளருமான கணேசமூர்த்தியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாவட்ட முகாமையாளர் ஸ்ரீஸ்குமார், ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதான செயலாளர் ஜோன் கெனத் ஆகியோர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டனர். மேலும் பிரதேச அமைப்பாளர்கள், பிரச்சார அமைப்பாளர்கள், மகளிர் அமைப்பாளர்கள், இளைஞர் அணி அமைப்பாளர்கள், ஊடக அமைப்பாளர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் பிரசன்னமாகியிருந்தனர்.
திருகோணமலை உட்துறைமுக வீதியில் சட்டவிரோதமான முறையில் கரையோரமாக கட்டுமான பணிகள் முன்னெடுத்து வருவதாக கிழக்கு மக்கள் குரல்கள் அமைப்பின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் அருண் ஹேமச்சந்திர குற்றம் சுமத்தியுள்ளார்.
இதற்கான அப்ரூவ்ட் பிளான், இதற்கான அனுமதிக்கப்பட்ட வரைபடம் எங்கு, இதற்கான பட்ஜெட், ஒரு எந்தவித அனுமதியும் பெறாமல் இவ்வாறான மோசடிகார நபர்களுக்கான இந்த விடயங்களை, இவ்வாறு மோசடி மூலமாக பெறப்பட்ட இந்த விடயங்களை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது.
மடுகண்ணையின் ஆவணி திருவிழா திருப்பலி இன்று வியாழக்கிழமை காலை ஆறு பதினைந்து மணிக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
சிலாபம் மறைமாவட்ட ஆயர் பேரருட்கலாநிதி விமல் ஸ்ரீ ஜெயசூரிய ஆண்டகை தலைமையில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை மற்றும் குருக்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்துள்ளனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து திருச்சொரூப பவனியும் அதனைத் தொடர்ந்து ஆசியும் இறைமக்களுக்கு வழங்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மீசாலை புதூர் சந்தியை அண்மித்த பகுதியில் போலியான அனுமதி பத்திரத்துடன் சட்டவிரோதமான மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் ஒன்றை சாவகச்சேரி போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் ஒருவரை கைது செய்துள்ளனர்.
சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவிரட்ன தலைமையிலான போலீசாரின் அதிரடி நடவடிக்கையில் நேற்று முன்தினம் கிளிநொச்சி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற டிப்பர் வாகனத்தை வழிமறித்து சோதனையிட்ட போதே போலியான அனுமதி பத்திரத்துடன் சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்றமை தெரிய வந்ததாகவும் இதனை அடுத்து கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபரை நேற்றைய தினம் புதன்கிழமை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக மேலும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா உக்குளாங்குளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ திருவிழாவின் போது மாம்பழம் ஒன்று இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டது.
உக்குளாங்குளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் மகோற்சவ உற்சவத்தின் ஆறாம் நாள் மாம்பழ திருவிழாவானது நேற்று வியாழக்கிழமை மாலை விநாயகருக்கு படைக்கப்பட்ட மாம்பழம் ஒன்று கோவில் வளர்ச்சி நிதிக்காக ஏலத்தில் விடப்பட்டது. இதன்போது பலத்த போட்டிக்கு மத்தியில் வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் வசிக்கும் சிந்துஜா என்பவர் இரண்டு லட்சத்து எண்பத்தையாயிரம் ரூபாய் செலுத்தி ஏல விற்பனையில் கொள்வனவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் பணவீக்கம் உச்சத்தில் இருப்பதாகவும் கமலா ஹாரிஸ் அதிபராக தேர்வானால் அமெரிக்காவை அவர் அழித்து விடுவார் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார்.
அமெரிக்க முன்னாள் அதிபரும் குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்பை எக்ஸ் தள உரிமையாளர் எலான் மஸ்க் நேர்காணல் செய்த போதே இதனை குறிப்பிட்டார். எலான் மஸ்கின் கேள்விகளுக்கு பதிலளித்த ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியில் இருந்து ஜோ பைடன் வெளியேறியது ஒரு சதி என்றும் அவரை மிரட்டி பணிய வைத்துள்ளனர் என்றும் கூறினார். ரஷ்யா, சீனா, வடகொரியா உள்ளிட்ட நாடுகள் அதிகப்படியாக தற்போது விளையாடிக் கொண்டிருப்பதாகவும் அவர்களை தன்னை போன்ற ஒரு அதிபரால் மட்டுமே சமாளிக்க முடியும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். தான் அதிபராக இருந்திருந்தால் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்திருக்காது என்றும் தெரிவித்தார். நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்க மக்கள் பணத்தை மிச்சப்படுத்தினார்கள் என்றும் ஆனால் தற்போது கடன் வாங்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்றும் குறிப்பிட்டார். மேலும் கமலா ஹாரிஸ் அதிபராக தேர்வானால் அமெரிக்காவை அவர் அழித்து விடுவார் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டினார்.
இத்துடன் இன்றைய நாளிற்கான எமது செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. வார நாட்களில் மாலை ஆறு மணிக்கு எமது செய்திகளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Minnal twenty four dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். நன்றி.
எஸ் என் எலக்ட்ரானிக்ஸ், களுவாஞ்சிக்குடி, Batticaloa. Kaluwanchikudy வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள சிங்கர் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை முகவரான எஸ் என் எலக்ட்ரானிக்ஸில் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நியாயமான விலையிலும் தரமானதாகவும் கொள்வனவு செய்யலாம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு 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 மூன்று ஏழு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு ஒன்று ஐந்து ஏழு பூஜ்ஜியம் நான்கு மூன்று.